பழம்பெரும் நடிகர் ராஜேஷ் இன்று காலமாகிவிட்டார். இது திரையுலகினரை பேரதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இன்று காலை குறைந்த இரத்த அழுத்தம் மற்றும் மூச்சு திணறல் காரணமாக நடிகர் ராஜேஷ் காலமாகிவிட்டார். டப்பிங் கலைஞர், எழுத்தாளர், சின்னத்திரை வெள்ளித்திரை நடிகர் என பன்முகத்திறன் கொண்டவர் இவர். ஹீரோ முதல் குணச்சித்திர வேடங்கள் வரை 150 படங்களில் நடித்துள்ளார். திருவாரூர் மன்னார்குடியில் 20/12/1949 பிறந்தவர் இவர். தமிழை அழகாக உச்சரிப்பார். கன்னி பருவத்திலே படத்தில் இருந்து சர்க்கார் வரை நடித்துள்ளார். திரையுலகில் 45 ஆண்டு காலம் பணியாற்றியிருக்கிறார். நடிகர் SSRக்கு பிறகு தமிழை சுத்தமாக உச்சரிப்பவர் இவர்தான். 7 ஆண்டு காலம் ஆசிரியராக இருந்துள்ளதால் தமிழ் மீது தணியாத ஆர்வம் கொண்டவர். நாத்திகத்தில் ஈடுபாடும் கொண்டவர். இருந்தாலும் கடைசியில் ஜோதிடத்தையும் நன்கு கற்றுக்கொண்டார். இவர் தமிழ்நாடு தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 1979 பாலகுரு இயக்கத்தில் கன்னி பருவத்திலே என்ற படத்தில் அறிமுகமானார். இந்த படத்தின் திரைக்கதையை பாக்கியராஜ் எழுதி நடித்தார். அன்று முதல் பாக்கியராஜ் உடன் நல்ல நட்பும் கொண்டார். 1981 நடிகர் பாக்கியராஜுடன் இணைந்து அந்த 7 நாட்கள் படத்தில் நடித்திருக்கிறார். இந்த படத்தில் ராஜேஷ் தான் செகண்ட் ஹீரோ. இந்த படத்தில் அருமையாகவும் நடித்திருந்தார். அதே போல பாக்கியராஜ் நடித்த தாவணி கனவுகள் படத்திலும் ராஜேஷ் நடித்திருக்கிறார். இரு படங்களுமே ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. மேலும் இவருக்கு ஒரு மகன் ஒரு மகள் உள்ளனர். இவரது மனைவி சில வருடங்களுக்கு முன்பே இறந்துவிட்டார். அது மட்டுமில்லாமல் இவர் பிறப்பில் கிறிஸ்துவத்தை சேர்ந்தவர். இவரின் நிஜ பெயர் வில்லியம்ஸ். ஆனால் சினிமாவில் நடிக்க ஆரம்பித்தவுடன் ராஜேஷ் என்று மாற்றிக்கொண்டார். அது மட்டுமில்லாமல் இவர் சின்னத்திரை தொலைக்காட்சிகள், சமூக வலைதளங்கள், யூடியூப் சேனல்கள் போன்றவைகளிலும் ஜோதிடம் பற்றி, தமிழர்களின் பெருமை பற்றியும் நிறைய பேசியிருக்கிறார். நிறைய பிரபலங்களையும் இவர் பேட்டியும் எடுத்திருக்கிறார். அப்படியாக நன்றாக இருந்து வந்த இவருக்கு திடீரென உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு மருத்துவ சிகிச்சையும் எடுத்து வந்த நிலையில் திடீரென இப்போது மூச்சு திணறல் ஏற்பட்டு இன்றைய தினம் இவர் மரணமடைந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. மேலும் பார்ப்பதற்கு எளிமையாக இருப்பது போல் இவர் தெரிந்தாலும் இவரது சொத்து மதிப்பு பற்றிய செய்திகள் வெளியாகி ரசிகர்களை மிரள வைத்துவிட்டது. ஆமாங்க, இவரது சொத்து மதிப்பு என்பது வெளிநாடுகளில் மட்டுமே சில பல கோடிகளில் இவருக்கு வீடுகள் இருப்பதாகவும், அதுபோக தமிழகத்திலும் இவருக்கு 50 கோடி வரையிலும் சொத்துக்கள் இருப்பதாகவும் சமூக வலைதளங்களில் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. மேலும் இவர் பார்ப்பதற்கு எளிமையாக இருந்தாலும் இவரது சொத்து மதிப்பு என்பது பல கோடிகளை தாண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் என்னதான் இப்படி பல கோடிகள் சேர்த்து வைத்திருந்தாலும் அதை அனுபவிக்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக தன்னுடைய உடல்நிலையை கவனித்திருக்க வேண்டும். இதைத்தான் பல பிரபலங்கள் தவறவிட்டு விடுகின்றனர். மேலும் இவரது இறப்பு என்பது இவருடைய 75வது வயதில் வந்திருந்தாலும் கூட பார்ப்பதற்கு இளமையாக காட்சியளிக்கும் இவர் இன்னும் சில காலம் வாழ்ந்திருக்கலாம் என்பதுதான் ரசிகர்களின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. சரி, இவருடைய இத்தகைய இறப்பு குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. இது போன்ற உடனுக்குடன் அப்டேட்டுகளை பெற மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.